நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. அவசரம் எதிர்ச்சொல் நிதானம். இங்கிலீஷில் urgency or rush, opposite temperance. அவசரம், ஒரு செயலை சீக்கிர சீக்கிரமாக செய்வது அவசரங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே என்ன பண்ணுவோம், அவசர அவசரமாக கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துவோம். இல்லை நான் நிதானத்தை தான் கடைப்பிடிப்பேன்னு சொல்லிட்டு நிதானமாக இருந்தால் அவர் உயிருக்கே ஆபத்தாயிரும். இந்த இடத்துல அவசரங்கிறது மிக முக்கியமான காரியங்க. அவசரத்துக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்க மனம் இல்லை அப்படிம்பாங்க. அதாவது சாப்பாடு உலைய வச்சு அரிசி போட்டு அதை வேக வச்சு அதுக்கு அரு சாப்பாடு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுடு சாப்பாட்டை தட்டில் போட்ட உடனே அது வரைக்கும் பொறுமையாக இருந்தவங்க அந்த சுடு சாப்பாட்டை பார்த்த உடனே டக்குன்னு கையில் எடுத்து வாயில் வைப்பாங்க. அப்போ அந்த கையும் சுடும் வாயும் சுடும். அது மாதிரி தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவசரங்கிறது மிக முக்கியமாக போச்சுங்க. வாழ்க்கையே அவசரமாக போயிடுச்சு. இப்போ வேலைக்கு போகிறவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவசர அவசரமாக கிளம்பி போவாங்க. அது வரைக்கும் நிதானமாக இல்லாமல் சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பி போவாங்க. பஸ்ஸை பிடிக்கணும், கேபை பிடிக்கணும், சீக்கிரமாக அலுவலகத்துக்கு போகணுங்கிறதுக்காக வேக வேகமாக கிளம்பி போவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்றோன்னே தெரியாமல் அவசர அவசரமாக சாப்பாட்டை அள்ளி வாயில் போட்டு கிளம்பி போவாங்க. இப்போ ஒரு உறவினர்கள் திடீர்னு வந்துட்டாங்கன்னா அவசர அவசரமாக நம்ம உணவு சமைப்போம், அது ப்ரிப்பேர் பண்ணுறது அவசர அவசரமாக பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா புயல், வெள்ளம், நிலநடுக்கம் இப்படியெல்லாம் வருதுன்னு வச்சுங்களேன். பேரிடர் காலத்தில் அரசாங்கம் என்ன பண்ணும், அவசர அவசரமாக முடிவெடுத்து அவங்க வந்து செயல்படுத்துவாங்க செயல்களை. அடுத்தது பார்த்திங்கன்னா பண விஷயத்தில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நிதானம் இல்லாமல் முடிவெடுத்துட்டு செயல்பட்டு அதுக்கப்புறம் நஷ்டத்தை சந்திக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, டூ வீலர் ஃபோர் வீலரில் சீக்கிரமாக போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, கிளம்புறது சீக்கிரமாக கிளம்ப மாட்டாங்க. ஆனால் ட்ராவல் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக போவாங்க. அப்படி போகும் பொழுது அவங்க ஆக்சிடெண்ட் ஆகி உறுப்புகளை இழந்து உயிரிழந்து தவிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கோபம், ஒரு மனுஷனுக்கு கோபம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே என்ன சொல்லுவோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது நிதானம் இல்லாமல் கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிடுறது. அப்போ வார்த்தைகளை கொட்டிட்டு அதை அள்ள முடியாமல் தடுமாறுறது, நான் தப்பாக பேசிட்டோமோன்னு செயல்படுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா கோபத்தில் ஒரு சிலர் அடிதடிக்கு போயிடுவாங்க, கொலை கொள்ளை அந்த ரேஞ்சுக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி போகும்பொழுது தன்னோட உயிரை இழந்து தவிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அடுத்தவங்களோட உயிர் எடுக்கிறவங்களாகவும் இருக்கிறாங்க. இப்போ அவசரங்கிறது பார்த்திங்கன்னா பூமிக்குரிய வாழ்க்கையில மட்டுமில்லை, ஆவிக்குரிய காரியங்களும் மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. போய் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காரும் பொழுது, ஆண்டவரே நான் சீக்கிரமாக கிளம்பணும் அப்படிங்கிறக்கா அவசர அவசரமாக பைபிளை திறந்து ஏதோ ஒரு வசனத்தை வாசித்து அந்த என்ன வசனம் வாசிச்சோங்கிற அந்த மைண்டு கூட மைண்டில் கூட இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக எந்திரிச்சு போயிட்டே இருக்கிறாங்க. இது அவசரத்துக்குரிய காரியங்கள்.
அடுத்து அவசரத்துக்கு என்ன எதிர்ச்சொல் பார்த்தோங்க? நிதானம் அப்படின்னு பார்த்தோம். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் வாங்க, கண் தானம் வாங்க. நிதானத்தை கொண்டு வரலாங்க. இந்த நிதானம் இல்லாம ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது வாய்க்காதுங்க. ஆனா ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயல் சரியா இருக்குமா, நான் லாபமா இருக்குமா, நஷ்டம் வருமா, சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்டவங்களோட கலந்து ஆலோசிச்சு குடும்பத்தோட ஒரு க கான்வர்சேஷன் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அதை ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஆலோசனை கர்த்தருடைய ஆலோசனையின்படியாக நடக்கும் பொழுது அந்த காரியம் வாய்க்குங்க. அதுதான் நிதானம் சொல்லப்படுது. இப்போ பேசுவதில் ஒரு நிதானம் இருக்கணுங்க. ஒரு ம எதிரில் இருக்கிறவங்களுடைய மனது காயப்படாதபடி நம்ம பேசும் பொழுது அந்த நிதானத்தை நம்ம கடைபிடிக்கிறவங்களா இருப்போம். நிதானமாய் பேசும் பொழுது உறவுகளை நம்ம சேர்த்து பிடிக்கிறவங்களா இருப்போம், அனுசரணையாக நடத்துறவங்களா இருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாப்பிடுவதிலும் நிதானம் இருக்கணுங்க. இன்றைய நாட்களில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டு அவசர அவசரமாக வியாதி வாங்கி கொண்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் நிதானமாக நம்ம மென்று சாப்பிடும் பொழுது அது உடலுக்கும் ஆரோக்கியம், மனதுக்கும் ஆரோக்கியமாக இருக்குங்க. நல்ல சத்தான ஆகாரங்களை சாப்பிடும் பொழுது அது நமக்கு சத்துக்களை கொடுக்கறதா இருக்கு. அடுத்து வண்டி ஓட்டுவதில் நிதானமாக இருக்கணுங்க. வண்டி ஓட்டுவதில் நிதானமாக இருக்கும் பொழுது உங்கள் உயிர் தானமாக கிடைக்குது. பண விஷயத்துல நிதானமாக இருக்கணும். யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு நிதானத்தில் இருக்கும் பொழுது அந்த உறவுகளில் விரிசல் வராது, சமாதானமாக இருக்கும். அதே போல் ஒரு இன்டர்வியூக்கே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி முந்தின நாளே வந்து எல்லாவற்றையும் ப்ரிப்பேர் பண்ணி இன்டர்வியூக்கு என்ன கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், ப்ரிப்பேர் ஆகி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதிகாலையில் எழுந்திரிச்சு ஆண்டவரை தேடிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கிளம்பி போகும் பொழுது அந்த இன்டர்வியூவில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகி உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னாடி நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். அதாவது காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு உங்கள் வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு நிதானமாக கிளம்பி போகும் பொழுது எந்த அவசரமும் படாமல் நம்ம நிதானமாக போக முடியும். சூழ்நிலைகளை நிதானமாக கையாளும் பொழுது அந்த சூழ்நிலைகளை மேற்கொள்ளுகிற பலன் கர்த்தரிடத்திலிருந்து வருங்க. இதைத்தான் வேதத்துல வாசிக்கிறோம். நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டுல பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்கிறவன் உத்தமன் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்குங்க. அவசர வாழ்க்கை வேண்டாங்க. நிதானமான வாழ்க்கை வாழும் பொழுது, நிதானமாய் முடிவெடுக்கும் பொழுது, நிதானமாய் செயல்படும் பொழுது உங்க வாழ்வு ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்வு ஆசீர்வாதமாய் சமாதானமாய் இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை அவசர அவசரமா போயிட்டு இருக்கு, நாங்க நிதானமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கலாம். ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், அல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளில கூட உங்க சமூகத்துல வருகிறோம். ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி. அவசரத்துக்கு எதிர்ச்சொல் நிதானம் என்று சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை எல்லா காரியங்களும் அவசரமாவே போயிட்டு இருக்கு ஆண்டவரே. அவசரமா எந்திரிக்கிறது, அவசரமா கிளம்புறது, அவசரமா புறப்பட்டு போறது, அவசரமா வேலை செய்யறது, அவசரமா முடிவெடுக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா காரியங்களையும் செஞ்சு எங்களுடைய வாழ்க்கையை அவசரமா போயிட்டு இருக்கு. எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிதானத்தை கொடுங்க தகப்பனே. முன்னையே நாங்கள் அந்த காரியங்களை எல்லாம் முடிவெடுத்து உங்க சமூகத்துல வந்து ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதன்படியாய் நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்துல வாசிக்கிறோம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோப்பா. ஆமாண்டு, உங்க சமூகத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கும் பொழுது, உங்க சமூகத்துல ஒப்பு கொடுத்து எங்களுடைய முடிவுகளை எடுக்கும் பொழுது எங்களுடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்குப்பா, நிதானமா இருக்கும் ஆண்டவரே. நாங்கள் நிதானமான முடிவுகளை எடுக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. எங்கள் வாழ்க்கையை நிதானமாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உங்க சமூகத்துல ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க. நிதானமாய் வாழ கிருபை பாராட்டுங்க. சமாதானத்தின் தேவன் கூட இருந்து வழி நடத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமீன். அவசர அவசரமா முடிவெடுக்காதீங்க, நிதானமாய் செயல்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.